அந்த அந்த அதை பார்த்தீங்கன்னா சின்னனாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா பெரிய டிசைனில் அது வந்து வளர்ந்ததுக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இல்லை அப்படியே நான் தூக்கி கொண்டே வைக்கிறது தான். ஒரு விதம் என்னன்னு சொன்னால் இங்கே பாருங்க, பச்சை கலர். இதை பாருங்க என்ன கலர் இருந்து படி ஒரு அடி, ரெண்டு அடி, மூன்று அடி. மூன்று அடிக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். மூன்று அடி, ஒன்று ரெண்டு மூன்று, மூன்று அடி தான் பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ காய்ச்சிருக்குன்னு பாருங்கள். One side plan, ஆ one side பிளான்னு சொல்கிறாங்க.
ඔව් plant.
இழந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெரிய செண்டு பாருங்கள். அப்போ காய் அதில் காய் நான் கேட்டேன், அவர் சொன்னார் பெரிய அந்த ஆப்பிள் காய் அப்படியாமன்னு சொல்லி சொன்னார். இப்போ வந்து பூத்துட்டுஞ்சு பாருங்களா.
சரி, நான் செவனேந்தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனா?
இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் சின்ன செடி தொடக்கம், இங்கே பா சின்ன செடி தொடக்கம் பெரிய செடி வரைக்கும் அங்கே இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வகையான பூக்களும் வந்து இங்கே வந்து <clears throat> இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு தேவையான ரோஸ் வேணுமென்றாலும் இருக்குது. மற்ற இந்த இதோட பேர் எனக்கு தெரியல. இந்த மரங்கள் இருக்குது. பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு விதமான ஒரு ஒரு வயசுக்கு ஏற்றாற் போல இருக்குது. அவர் சொல்கிறாங்க வந்து ஒரு வயசு தொடக்கம் அஞ்சு வயசுக்குட்பட்ட மரங்கள் தான் வந்து தங்கள்கிட்ட இருக்காமாம்.
ත්‍රිකුණාමලේ මක්කොසන්දි තුරුලිය ප්ලාන්ට් නර්සරි තමා අපේ නර්සරි එක. දැනට මුලින්ම පටන් ගත්තේ අක්කා තමා පටන් ගත්තේ. ඊට පස්සේ අක්කත් එක්ක එකතු වෙලා මගේ වයිෆුයි මායි එකතු වෙලා දැනට අපි කරගෙන යනවා. හැම වර්ගයකම ප්ලාන්ට් තියෙනවා අපි ළඟ. ඒ වගේම අපි garden design කරනවා. ඒ වගේම මේ ගාඩන් ගොඩක් අපි හදලා දීලා තියෙනවා හොටෙල් වලට එහෙම. ඔබ සියලු දෙනාටම පැමිණිලා මක්කොසන්දි ත්‍රිකුණාමලේ මක්කොසන්දි පූ කඩේ මල් කඩෙන් ඔයාලට ඕනම වර්ගයක ප්ලාන්ට් ගන්න පුළුවන් අවස්ථාව තියෙනවා. ඔයාලා ඇවිල්ලා බලලා එක එක ගණන් වල මිල ගණන් අනුව ගන්න පුළුවන් හැකියාව තියෙනවා. ඔබ සියලු දෙනාටම ආදරෙන් ගෞරවයෙන් යුක්තව ආරාධනා කරනවා.
ஓகே, இப்போ விளங்கியிருக்கும்னு நினைக்கிறேன். இது எனக்கு ஓரளவுக்கு தான் சிங்களம் தெரியும், தெரிஞ்ச வகையில் சொல்கிறேன். இவங்கள்ட்ட வந்து இவர் சொல்கிறாருன்னு சொன்னால் இவங்களோட அக்கா தான் செய்தான், அப்புறம் வந்து தாங்க எல்லாரும் செய்து கொண்டிருக்காங்க. இப்போ அண்ணாக்கள் எல்லாரும் சேர்ந்து செய்து கொண்டிருக்காங்களாம். இது வந்து பத்தொன்பது வருஷமாக இதை செய்து கொண்டிருக்காங்க. இது எங்கே இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட மக்கோ என்சனில் தான் வந்து இது இருக்குது. இந்த ரவுண்ட் அபவுட் நம்ம பீப்புள்ஸ் பேங்க் ரவுண்ட் அபவுட்டுக்கு வந்தீங்கன்னு சொன்னால் இந்த மக்கா என்சனில் தான் வந்து இது இருக்குது. தங்களுக்கு தேவையான அத்தனை செடிகளையும் வந்து இங்கே வந்து ஒரே இடத்தை வந்து எடுத்துக்கொள்ளலாம். இங்கே பார்த்தீங்கன்னா இது போல் இங்கே பாருங்க, இதெல்லாம் வந்து என்ன வடிவ செய்து வச்சுக்காங்க. இங்கே பாருங்க, ஒரு ஒரு போட் மாதிரியும் ஒரு ஒரு மாதிரி செய்து வச்சுக்காங்க. இங்கே பாருங்க, இதெல்லாம் தண்ணிக்குள்ளே வச்சு வடிவாக இருக்குடாப்ப. இங்கே பாருங்க, ஒரு ஒரு டிசைனில் வந்து அந்த அந்த அதை பார்த்தீங்கன்னா சின்னனாக இருக்குது. இதை பார்த்தீங்கன்னா பெரிய டிசைனில் அது வந்து வளர்ந்ததுக்கு பிறகு எப்படி இருக்குன்னு பாருங்கள். இப்போ நாங்கள் எங்களோட வீட்டில் வைக்கும் போதே இன்னும் வடிவாக இருக்கும். இந்த இதுக்குள்ளே இருக்கக்கூடிய பெரும்பாலும் வந்து வெளியே வைக்கக்கூடியதும் இருக்குது, உள்ளே வைக்கக்கூடிய மாதிரி இருக்குது. இந்த இருக்குது இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன சொல்லியிருந்தார், எல்லாமே வந்து உள்ளே வைக்கக்கூடியதான். இந்த பாருங்கள், அதை எப்படி நீட்டாக வச்சுருக்காங்கன்னு மேலே பாருங்கள். மேலே வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த நெட் அடிச்சிருக்காங்க. இந்த நாங்கள் அந்த அங்கே ஃபிஷ் டேங்குள்ளே பார்க்கக்குள்ள பார்த்தீங்கன்னா இந்த நெட் வந்து அடிச்சிருந்தாங்க. அது என்னத்துக்குன்னு சொல்லி நான் கேட்கும்போது அவர் சொல்லியிருந்தார், ஹீட் வந்து குறையுமா, முப்பது தொடக்கம் அறுபது வீதமான ஹீட் வந்து இப்போ நூறு வீதம் ஹீட் வருதுன்னா முப்பது தொடக்கம் அறுபது வீதம் ஹீட் வந்து இதுக்குள்ளே குறைவாக இருக்குமாம். ஏன்னா நாங்கள் இப்போ வெளியே நின்று அன்றைக்கு ஃபிஷ் டேங்குள்ளே வெளியே நின்று பார்க்கக்குள்ள சரியாக ஹீட்டாக இருந்துச்சு. உள்ளே வந்து பார்த்தோம் சரியாக குளியாக இருக்குது. அதே மாதிரி தான் இதுக்குள்ளேயும் வந்தால் வெளியே நிற்கக்குள்ள கொஞ்சம் ஹீட்டாக இருந்துச்சு. அங்கால இந்த துணில் இருந்து பார்த்தோம், இந்த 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 இதுக்குள்ளே வந்து பார்த்தோம் சரியான குளிராக இருக்குது. நான் அவங்க சொன்ன மாதிரி ஐம்பது வீதம் சராசரி அறுவ அரைவாசி என்று சொன்னாலும் வெப்பம் வந்து குறைவாக இருக்குமென்று நான் நினைக்கிறேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, ஒரு ஒரு மாதிரி ஒரு ஒரு வகையில் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. இந்த பாருங்க, ஒரு ஒரு வயசுக்குரிய மாதிரியும் இருக்குது. ஒரு வயசு ரெண்டு வயசுக்குரிய மாதிரி ஒரு ஒரு வயசுக்குரிய அஞ்சு வயசுக்கு உட்பட்ட மரங்கள் வந்து இதுக்குள்ளே இருக்காம். பார்த்தீங்களா ஃபுல்லாகவே பார்த்தீங்களா அப்படிலாங்க. இங்கே பாருங்கள், இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த குட்டி மரமே இந்த காய்ச்சி எல்லாமே பூ காய்ச்சி கிடக்கு. இங்கே பாருங்கள், சின்ன சின்ன பூவை பருத்திங்களா அப்படிலாங்க. இந்த அதுலேயும் பெரிய மரங்களும் இந்த இருக்குது. எல்லாமே சின்னையிலே காய்ச்சி காய்க்கக்கூடிய மரங்கள் தான் வந்து இவங்கள்ட்ட வந்து பெரும்பாலான இருக்குது. எல்லாம் ஹைப்ரிட் இனங்கள் தான் வந்து இருக்குது. ஏன்னா நாட்கள் கூறினா வந்து ஹைப்ரிட்டுக்கு வராது, நாட்கள் குறைஞ்சது விளைச்சல் கூறினது தான் வந்து ஹைப்ரிட் இனத்துக்குள்ளே வரும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்போ சுற்றி சுற்றி இந்த நான் நினைக்கிறேன் இந்த ஒரு அஞ்சு ஆறு பேஜு இருக்கும்னு நினைக்கிறேன். அது வளைச்சி சுற்றி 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 எல்லா வகையான மரங்களும் வந்து நட்டு வச்சுக்க. அங்கே பாருங்கள், எல்லாமே அப்படியே ஃபொட்டோடே தருவாங்க. இந்த அப்படியே நான் தூக்கி கொண்டே வைக்கிறது, அப்படியே கொண்டு போய் நாட்டை வேணும் வெட்ட வேணுமென்றெல்லாம் இல்லை, அப்படியே ஃபொட்டு இருக்கும். அப்படி ஃபொட் வேணுமா இருந்து எங்களுக்கு வந்து நாங்கள் தனி மரம் தான் வாங்கி நாட்ட போகிறோம்னா அதுக்குரிய இங்கே பாருங்கள் பொட்டும் வந்து அவங்கள்ட்டே இருக்குது. அதையும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். இல்லை நாங்கள் அப்படி தான் கொண்டு வைக்க போகிறோம்னா இந்த பாருங்கள் அதில் அதிலே வச்சு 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 வச்சுருக்காங்க. இந்த பாருங்க என்ன வடிவம் இருக்குண்டு.
ඒක බොන්සයි ප්ලාන්ට්.
மூணாவது பொன்சைட் பிளான், பொன்சைட் பிளான்னு சொல்கிறாங்க.
බොන්සයි බොන්සයි ප්ලාන්ට්. ඔව් ප්ලාන්ට්.
அப்படியே அவங்க வந்து நாட்டி வச்சு இங்கே பாருங்கள் ஒரு ஒரு திசைக்கு ஏற்றாற் போல் இந்த வளைச்சி வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள் பிள்ளைங்க ஒரு ஒரு மாதிரி இந்த ஒன்றொன்றுக்கும் ஃபுட்டு இந்த வச்சுருக்காங்க. அப்படி நாங்கள் இதுலேயும் இருக்குது, பார்த்தீங்கன்னா பிளாஸ்டிக்லேயும் இருக்குது. அப்படி பிளாஸ்டிக் வேணாண்டா பெருசு வாங்கி நாங்கள் பெரிய பொட்டு ஒன்று வாங்கி உடைச்சிட்டு இதை வைக்கலாம். அதுலேயும் பிரச்சனை. இங்கே பாருங்கள் என்ன வடிவம் ஒரு ஒரு வகையில் ஒரு ஒரு மாதிரி இருக்குது. இந்த பார்த்தீங்கன்னா விளாங்கும் இந்த ஒரு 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 இந்த மாதிரி இருக்குது. இந்த அந்த அதில் பார்த்தீங்கன்னா சின்னன் இருக்குது மல்லிகை. இப்போ கொஞ்சம் வளர்ந்த மல்லிகை. இங்கே பாருங்க எல்லாமே பூத்து இருக்குது. நாங்கள் இதெல்லாம் வந்து பெரும்பாலும் பெரிய இடத்தை பெரிய இடவசதி வேணுமென்றலாம் சிலர் சொல்லுவீங்க, மரம் நாட்டுறதுக்கு ஆசையாக தான் இருக்குது, ஆனால் எங்களுக்கு இடவசதி இல்லை என்று இடவசதி இல்லை என்று சொல்லி சொல்லுவீங்க. அப்படிப்பட்டவங்களுக்கு பெரும்பாலும் இந்த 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 இனங்கள் வந்து சூட்டபுளாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய இடம் தேவையில்லை நான் நினைக்கிறேன். இங்கே பாருங்க நான் ரெண்டு அடிக்கு ஒரு அடிக்கு ஒரு அடிக்குள்ளே வைக்கலாம், ரெண்டு அடிக்கு ரெண்டு அடிக்குள்ளே வைக்கலாம்னு நினைக்கிறேன் நான். அப்படியே ஒரு ஒரு வகையான மரங்கள் இருக்குது. இந்த இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் நான் நினைக்கிறேன் இந்த அப்போ அந்த அந்த வீடியோலையும் காட்டியிருப்பேன், நான் இடையில காட்டுறேன். இந்த எல்லாமே காய்ச்சி காய்ச்சி கிடக்குது. இந்த இந்த காய்ச்சி இருக்குது, இந்த காய்ச்சி அங்கே பாருங்கள் பழுத்துட்டு. இந்த ஒரு ஒரு வகையான, இதுவும் ஒரு வகையான தோடதானம், இது தேசி, இதுவும் ஒரு வகையான தோடதானம், இதுவும் ஒரு வகையான தோடதானம். பல பல வகையான தோடைகள் இருக்குது. இங்கே பாருங்கள், இது வந்து நான் நினைக்கிறேன் பார்த்தாலும் ஒரு அடி, ரெண்டு அடி, மூன்று அடி, மூன்று அடிக்குள்ளே பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ காய்ச்சி இருக்குன்னு பாருங்கள். மூன்று அடி, ஒன்று ரெண்டு மூன்று, மூன்று அடி தான் பாருங்க. பார்த்தீங்கன்னு சொன்னால் அவ்வளோ காய்ச்சி இருக்குன்னு பாருங்கள். இந்த ஒரு அக்கா வந்திருந்தா என்னன்னு சொன்னால் புதுசாக வந்து வீடு வந்து எடுக்க போகிறாங்களாம். அதுக்கு வந்து கொஞ்சம் மரங்கள் வந்து ஆர்டர் பண்ணிட்டு போயிருந்தாவ, இன்னின்ன மரம் வேணும்னு சொல்லி நான் அதை வந்து வீடியோ எடுக்கலாம் போயிட்டு. அப்படி யாரும் இங்கே வீடு கட்டி அப்படி இருக்க போகிற ஆட்களுக்கும் வந்து இங்கே நீங்கள் மரங்கள் நாட்டணுமா இருந்தால் அத்தனை உங்களுக்கு தேவையான அத்தனை மரமும் இருக்குது. எல்லாத்துலேயும் ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு வைக்கக்கூடிய மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு தேவையான அத்தனை மரங்களையும் வந்து இவங்கள்ட்ட ஒரே இடத்தை எடுத்துக்கொள்ளலாம். இதுக்குள்ளே நான் நினைக்கிறேன் கிட்டத்தட்ட நியாயமான செடி வந்து இருக்கும் போல். இதுக்கு நான் ஆயிரக்கணக்கில் செடி தான் இதுக்குள்ளே இருக்கும்னு நினைக்கிறேன். சாமானியம் பல කීයද තියෙනවා? සාමාන්‍යයෙන් පළ කීයද තියෙනවා කියලා කොහොම හරි දහයට වැඩි තියෙනවා.
අප්පා ගොඩක් තියෙනවා. මේ නෑ මේකේ තියෙනවා සාමාන්‍යයෙන් පැල විසිදාහක් විතර වගේ තියෙනවා.
ஆ இருபத்தையாயிரம் அவர் சொல்கிறார். நார்மலாக இருபத்தையாயிரம் கண்டுக்கிட்டே இருக்கான். நானும் அப்படி தான் ஹெஸ் பண்ணான். அப்படியும் ஆயிரத்துக்கு மேலண்டா தான் இருபத்தையாயிரம் அவர் சொல்கிறாங்க. இருபத்தையாயிரத்துக்கு மேலே கண்டிருக்காங்க. அங்கே பார்த்தீங்களா பிள்ளைங்க கிட்ட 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 இங்கே பார்த்தீங்களா பிள்ளைங்க கிட்ட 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 இருக்குது. கருவா, இதை கருவான்னு சொல்லியிருந்தா பாருங்க. கருவா வந்து எந்த இதுக்கும் வந்து தாக்கு பிடிச்சி நிற்கக்கூடியது. இந்த மாமரங்கள் ஒரு ஒரு வகையான மாமரம் இங்கே பாருங்க. இது ஒரு வகையான மாமரம், இந்த இது ஒரு வகையான மாமரம், அப்படியே ஒரு ஒரு வகையான மாமரங்கள் வந்து இருக்குது. கொய்யா பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்க, சிகப்பு கொய்யா, அதை பாருங்க. அது மற்ற ஆப்பிள் கொய்யா, ஆ ஆப்பிள் கொய்யா அப்படி இருக்குது.
ඇපල් කොයියා. ඇපල් කොයියා. ඇපල් කොයියා කිලෝ කොයියා
ஆ ஒரு ஏக்க ஏக்க ஆ இருக்குது.
වර්ග තියෙනවා.
இன்னொன்று சொல்லியிருந்தேன், எனக்கு நல்லா பிடிச்சிருந்து. இங்கே பாருங்க, நான் இதை யாரும் கண்டிருப்பே இல்லை, சரியே இல்லை. இங்கே பாருங்க, இந்த பெரிய இழந்த ஓ இழந்த பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெரிய செண்டு பாருங்கள்.
ඇපල් ඉලද.
அப்போ காய் அதில் காய் நான் கேட்டேன், அவர் சொன்னார் பெரிய அந்த ஆப்பிள் காய் அப்படியாமன்னு சொல்லி சொன்னார். இப்போ வந்து பூத்துட்டு இங்கே பாருங்களா, இப்போ வந்து வயசு කීයද වෙනව මේක?
ඒකට දැන් අවුරුදු දෙකක් වගේ.
தேக்கா ரெண்டு வருஷம். இதை பார்த்தீங்கன்னா இந்த இந்த மரத்தை பார்த்தீங்கன்னா இழந்த மரம் பெரிய இலையாக இருக்குது. இந்த பாருங்க, இது வந்து இப்போ பூத்துட்டு இந்த இதில் நான் காட்டியிருப்பேன் பூத்துட்டு அது வந்து சரியாக ரெண்டு வருஷ வருஷம் இருக்கும் தாங்க வச்சு. பரவாயில்லை, எல்லாமே வந்து ஒரு ஒன்று தொடக்கம் அஞ்சு வருஷத்துக்கு உட்பட்ட மரங்கள் தான் வந்து இதுக்குள்ளே எல்லாமே பெரும்பாலும் எல்லாமே காய்ச்சி கொண்டு தான் எல்லாமே பூத்தும் காய்ச்சும். ஏன்னா இடவசதி காணாதால வந்து காய்க்கிறது கொஞ்சம் குறைவாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். நாங்கள் வாங்கி கொண்டு வந்து வைக்கும்போது இடவசதி நாங்கள் வந்து கூட தானே வைப்போம். வைக்கும்போது கொஞ்சம் வந்து கூட காய்க்கும்னு நான் இந்த கெஸ்ஸிங்கிற அடிப்படையில் சொல்கிறேன். அப்படி காய்க்கும்
ඒ තියෙන ආර මාසම් කායේ
இருக்கா?
මැංගෝ.
ஆ
නෑනේ මේව තියෙන බිත්තර තියෙන්නේ නෑනේ.
ஆ என்ன
ඒ කොණ්ඩ කුරුල්ලා.
கொண்டு வரலாம். இங்கே இது கட்டிட்டு இந்த கூடும் கட்டிட்டு அதுதான். அப்பா மூங்கில் மூங்கில பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த வெக்கைக்கு வந்து சரியான சாமான் இந்த மூங்கில் தான். போட்டு விட்டா கொண்டு நாட்டி விட்டால் சொல்லி வேலை இல்லை. இந்தா இதுக்குள்ளால போய் கொண்டு
වෙල්ල පච්ච කල
வெள்ளை விழுந்துட்டு ஆ வெள்ளை பச்சை வெள்ளை கலர். இந்த பார்த்தீங்கன்னா பச்சை பச்சை கலரும் இருக்குது.
මේ තියෙන ලීෆ් එක යට.
பார்த்தீங்கன்னா மஞ்சள், இந்த மஞ்சள் கலரும் இருக்குது.
ලීෆ් ලීෆ් ඉල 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 වෙල්ල කල.
ஓ மே மேய்க்கிட்டது.
යට යට යට.
ஆ அப்போ ஓ மேலே இந்த நான் இதை கவனிச்சுக்கொள்ள. இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பச்சை ஒரு ஒரு கலர்லேயும் இருக்குது உண்டு. இங்கே பாருங்கள், பச்சையும் மஞ்சளும் இருக்குது. இன்னொரு விதம் என்னன்னு சொன்னால் இங்கே பாருங்கள் பச்சை கலர். இதை பாருங்கள் என்ன கலர்ந்து வடிவாக இருக்குது. நான் இதெல்லாம் வந்து கலந்து கலந்து வைக்கக்கொள்ள வடிவாக இருக்கும். எங்களோட வீடுகளை வந்து அழகுபடுத்துனா மேக்ஸிமம் நாங்கள் வந்து ஆர்டிஃபிஷியலாக எதையும் வாங்கி வைக்காமல், செயற்கையாக எதையும் வாங்கி வைக்காமல் முடிஞ்ச அளவுக்கு இயற்கையான பொருட்களை வந்து வைக்கிறதுக்கு ட்ரை பண்ணோம்னு சொன்னால் இப்படிப்பட்ட இப்போ இந்த வெயில்களில் எல்லாம் இருந்து வந்து நாங்கள் வந்து அதிகம் வந்து இதில் வந்து காப்பாற்றப்படுவோம்னு நினைக்கிறேன். ஏன்னா வெயிலுன்னு சொன்னால் அப்பா சொல்லி இல்லாமல் கிடக்கு. இப்படிப்பட்ட மரங்களை நாங்கள் வைக்கும்போது உங்களுக்கு வந்து இன்னும் ஒரு ஒரு குளிர்மையான ஒரு இது ஒன்று கிடைக்கும். இதுக்குள்ளே நிற்கக்குள்ளே எனக்கு என்ன சொல்கிற அப்படி ஒரு குளிர்மையாக இருக்குது. அந்த மரங்கள்ற இதுவும் தண்ணி அடித்து விட்டுருக்காங்க, அதோடு சேர்த்து மரங்களும் இருக்கக்கொள்ள இன்னும் வந்து நல்ல குளிர்மையாக இருக்குது. இந்த இதெல்லாம் வந்து மு விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எதுவும் மரங்கள் வேணுமா என்னன்னு சொல்லி இந்த இவங்களோட கடைக்கு வந்து விசிட் பண்ணி பாருங்கள். இங்கே ட்ரிங்கோவில் இருக்க டவுனுக்கு இருக்கக்கூடியவங்க மேக்ஸிமம் வந்து இதை விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இதில் வந்து எதுவும் செடிகள் வந்து மரங்கள் எதுவும் வேணுமா சொல்லி பாருங்கள். அவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோவுக்கு குறைவான விலையில் கொடுக்கக்கூடிய இருக்கோ அந்த அளவுக்கு கொடுக்குறாங்களாம்னு சொல்லி சொன்னாங்க. முடிஞ்ச அளவுக்கு இதை வந்து விசிட் பண்ணி பாருங்கள். எங்களோட சேனலே முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறந்துடாமல் இதை இந்த இந்த இங்கே இந்த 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 பிளேஸுக்கு வந்து ஒரு தரம் வந்து இதால் போகும்போது ஸ்கூலுக்கு பிள்ளைகளை விட்டு போகும்போதாவது இந்த பிளேஸுக்கு வந்து ஒரு தரம் வந்து பாருங்கள்.
இவங்க என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் எங்கேயோ புதுசாக ஒரு Garten அடிக்கிறீங்கன்னு சொன்னால் அதுக்கு வந்து இவங்களே வந்து தங்களோட இதில் வாங்கினீங்கன்னு சொன்னால் சார்ஜஸ் பண்ணுவாங்க.
Garden design.
அதுக்கு வந்து வேறு Garten அடிக்கிறதுக்கு Garten வந்து வடிவாக நீட் பண்ணி டிசைன் பண்ணி நீட்டாக வந்து அடி தருவாங்களே இவங்களை.
පුල්ලු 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 පුල්ලු.
புல் ஆ இந்த நீங்கள் நிலத்துக்கு அந்த புல் அடிப்பீங்க, ஒரு விதமான புல் ஒன்று அடிப்பீங்க, அதுவும் வந்து இவங்கள்ட்ட இருக்கா. இதில் நான் காட்டுப்படை இல்லை, ஆனால் இவங்கள்ட்ட அந்த புல்லும் இருக்காமாம். அதுவும் வந்து இவங்க வந்து செய்து தருவாங்களாம். அந்த ஒரு நீங்கள் இப்போ புதுசாக ஒரு வீடு வாங்க போகிறோம் இல்லை இல்லாட்டி வீடு கட்டி இருக்கையிலோ அதுக்கு டிசைன் பண்ணணுமோ இருந்தால் Garten டிசைன் பண்ணணுமோ இல்லை நிலத்தை வந்து கிளியர் பண்ணி அதுக்கு ஒரு டிசைன்கள் கொடுக்கணுமோ இருந்தால் அவங்க வந்து இயற்கையாக, நாங்கள் வந்து அதிகபட்சம் வந்து ஆர்டிஃபிஷியல் அந்த செயற்கையாக வந்து எதையும் செய்யாமல் இயற்கையாக முடிஞ்ச அளவுக்கு செய்கிறதா இருந்தால் இவங்களை வந்து தொடர்பு கொள்ளுங்க. இவங்களோட நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுப்பேன். வேணுமானாக்கள் வந்து டிஸ்கிரிப்ஷனில் போய் வந்து பாருங்கள். பார்த்து இவங்களோட நம்பர் எடுத்து வந்து இவங்களோட கால் பண்ணி கதைச்சி நீங்கள் அதுக்குரிய வேலையில் வந்து பார்க்கலாம். Okay bye.
Bye bye.
Okay bye.
Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Okay, bye.